Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீராம நவமி இன்னைக்கு அனுமன் பாடிய விசேஷமான ஸ்தோத்திரங்களை தெரிந்து கொள்ளலாம். ராமன் பட்டாபிஷேக திருநாளில் அவ்விருவரையும் போற்றி அனுமன் பாடிய ஸ்தோத்திரங்கள் இது. இந்த ஸ்லோகங்களை முடிந்த போதெல்லாம் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஸ்ரீராம நவமி அன்றாவது முழு மனதோடு சொல்ல வாழ்க்கையில் எல்லா சிக்கல்களும் தீர்ந்து வளமான மேன்மையான சந்தோஷமான வாழ்வு அமையும். அயோத்தியாபுர நேதாராம் மிதிலாபுர நாயிகாம் ராகவானாம் அலங்காரம் வைதேகானாம் அலங்கரியாம். பொருள்: அயோத்தியா பட்டணத்திற்கு அரசனே, ரகுவம்சத்து அலங்காரம் பூண்ட ராகவனே, ஸ்ரீராமா, மிதிலா பட்டணத்திற்கு அரசியே, விதேக வம்சத்து அலங்காரம் பூண்ட வைதேகியான சீதாதேவியே நமஸ்காரம். ரகுணாம் குலதீபம் ச நிமீனாம் குலதீபிகாம் சூரியவம்ச சமுத்பூதம் சோமவம்ச சமுத்பவாம். பொருள்: ரகுவம்சத்திற்கு தீபம் போல் பிரகாசத்தை தருபவரே, சூரிய வம்சத்தில் பிறந்தவரே ஸ்ரீராமா, நிமி வம்சத்தின் தீபம் போல் பிரகாசிப்பவளே, சந்திர வம்சத்தில் பிறந்தவளே சீதாதேவியே நமஸ்காரம். புத்திரம் தசரத சியாத்தியம் புத்ரீம் ஜனக பூபதே வசிஷ்டானுமதாச்சாரம் சதானந்த மதானுகாம். பொருள்: தசரதருடைய மூத்த குமாரனே, வசிஷ்டரால் உபதேசிக்கப்பட்ட ஆச்சாரத்தை மேற்கொண்டவரே ஸ்ரீராமா, ஜனகனுடைய மூத்த குமாரியே, சதானந்தரின் உபதேசத்தை அனுசரிப்பவளே சீதாதேவியே நமஸ்காரம். கௌசல்யா கர்ப்ப சம்பூதம் வேதி கர்ப்போதிதாம் ஸ்வயம் புண்டரீக விசாலாட்சம் ஸ்புரதின் தீவ ரேக்ஷானாம். கௌசல்யின் கர்ப்பத்தில் உண்டானவரே, தாமரை மலர் போன்ற அகன்ற கண்களால் அருள்பவரே ஸ்ரீராமா, யாக வேதியின் மத்தியில் ஸ்வயமாகவே ஆவிர்பவித்தவளே, மலர்ந்த நீலோத்பலம் போன்ற கருணை கண்கள் கொண்டவளே சீதாதேவியே நமஸ்காரம். சந்திரகாந்தானனாம் போஜம் சந்திர பிம்போபமனானாம் மத்த மாதங்க கமனம் மத்த ஹம்சவதூகதாம். சந்திரன் போன்ற அழகிய முகமுடையவரே, மதங்கொண்ட யானை போன்ற நடையழகு கொண்டவரே ஸ்ரீராமா, சந்திரனுக்கொப்பான முகமுடையவளே, பேரெழிலோடு நடைபயிலும் அன்னப்பறவை போன்ற நடையழகு கொண்டவளே சீதாதேவியே நமஸ்காரம்.
இந்த ஸ்லோகங்கள் அனுமனால் ஸ்ரீராமருக்கும் சீதாதேவிக்கும் பாடப்பட்டது. இந்த ஸ்லோகங்களை ஸ்ரீராம நவமி என்று சொல்ல நமக்கு அனைத்து வித கஷ்டங்களும் தீர்ந்து அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.